ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம யாக்கோபுக்கு திருமணமான கதையை பார்க்க போறோம்.
யாக்கோபு அவன் அம்மாவோட சகோதரர் லாபானை தேடி பிரயாணம் பண்ணி கீழ் திசையாரின் தேசத்துல போய் சேர்ந்தான். அங்க வயல்வெளியில ஒரு கிணற பார்த்தான். அந்த கிணற்றோட வாய் ஒரு பெரிய கல்லால அடைக்கப்பட்டிருந்தது. அந்த இடத்துல மேய்ந்து கொண்டிருக்கிற எல்லா ஆட்டு மந்தைகளும் வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் கிணற்றோட வாயில்ல இருக்கிற அந்த கல்ல மேய்ப்பர்கள் புரட்டி ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டி திரும்பவும் அந்த கல்ல முன்னாடி இருந்த மாதிரியே கிணற்றோட வாயில வைப்பாங்க. யாக்கோபு அங்க இருந்த மேய்ப்பர்களை பார்த்து, சகோதரரே, நீங்க எந்த ஊரை சேர்ந்தவங்க அப்படின்னு கேக்குறான். நாங்கள் ஆரான் ஊர் அப்படின்னு மேய்ப்பர்கள் சொல்றாங்க. அப்படின்னா உங்களுக்கு நாகோரன் குமாரன் லாபான தெரியுமா அப்படின்னு யாக்கோபு கேக்குறான். அவங்களும் தெரியும்னு சொல்றாங்க. அவங்க எப்படி இருக்காங்கன்னு அவங்களோட நலத்தை விசாரிக்கும் போது லாபானோட குமாரத்தி ராகேல் தன் தகப்பனோட ஆடுகளை ஓட்டிக்கிட்டு அங்க வந்தாள். யாக்கோபு ராகேலையும் அந்த ஆடுகளையும் பார்த்த உடனே கிணற்றின் வாயிலிருந்த அந்த கல்லை புரட்டி அந்த ஆடுகளுக்கு தண்ணீரை காட்டினான். அதுக்கப்புறம் யாக்கோபு ராகேலுக்கு முத்தம் செய்து சத்தமிட்டு அழுது தான் யார் அப்படின்னு அவளுக்கு சொல்றான். ராகேல் ஓடி போய் அவளோட தகப்பன் லாபானுக்கு இத சொல்றான். லாபான் உடனே யாக்கோபு கிட்ட ஓடி போய் அவனை கட்டி கொண்டு முத்தம் செய்து அவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறார். யாக்கோபு அவனுக்கு நடந்த எல்லா காரியத்தையும் லாபான் கிட்ட விவரமா சொல்றான். அப்போ லாபான், நீ என்னோட எலும்பும் என் மாம்சமுமானவன்னு சொல்றார். ஒரு மாசம் யாக்கோபு லாபான் இடத்துல தங்கினான். அதுக்கப்புறம் லாபான் யாக்கோபை பார்த்து, நீ என் மருமகனா இருப்பதுனால சும்மா எனக்கு வேலை செய்யலாமா, என்ன சம்பளம் வேணும்னாலும் கேளு அப்படின்னு லாபான் சொல்றார். லாபானுக்கு இரண்டு குமார்த்திகள் இருந்தாங்க. மூத்தவள் பேர் லேயாள், இளையவள் பேர் ராகேல். லேயாளுடைய கண்கள் கூச்ச பார்வையா இருந்தது. ராகேலோ ரூபவதியும் பாக்குறதுக்கு ரொம்ப அழகுமானவளா இருந்தாள். யாக்கோபு ராகேல் மேல பிரியப்பட்டு, உங்களோட இளைய குமாரத்தி ராகேலுக்காக நான் ஏழு வருஷம் வேலை செய்யறேன் அப்படின்னு சொல்றான். லாபானும் இதை கேட்டு சந்தோஷப்பட்டு, நான் அவளை அந்நிய புருஷனுக்கு கொடுக்கறத பாக்கிலும் அவளை உனக்கு கொடுக்கறது உத்தமம், நீ என் கூடவே இரு அப்படின்னு சொல்றாரு. யாக்கோபும் ராகேலுக்காக ஏழு வருஷம் வேலை செய்தான். அவள் பேர்ல வச்ச பிரியத்தினால அந்த வருஷங்கள் அவனுக்கு கொஞ்ச நாள் மாதிரி இருந்துச்சு. ஏழு வருஷத்துக்கு அப்புறம் யாக்கோபு லாபானை பார்த்து, ராகேலை இப்போ எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேக்குறான். அப்போ லாபான் அந்த இடத்துல இருந்த மனிதர் எல்லாரையும் கூடி வர செய்து விருந்து பண்ணினார். அதுக்கப்புறம் அன்னைக்கு இரவுல லாபான் தன்னோட மூத்த குமாரத்தியாகிய லேயாள யாக்கோபு கிட்ட விட்டார். லாபான் தன்னோட வேலைக்காரியாகிய சில்பாளை லேயாளுக்கு வேலைக்காரியாக கொடுத்தான்.
காலையில அது லேயாள்னு யாக்கோபு பார்த்து லாபான் கிட்ட போய், ஏன் எனக்கு இப்படி செஞ்சீங்க, நான் ராகேலுக்காக தானே ஏழு வருஷம் வேலை செஞ்சேன் அப்படின்னு கேக்குறான். அதுக்கு லாபான், மூத்தவள் இருக்கும்போது இளையவளை கொடுப்பது இந்த இடத்துல இருக்கிற வழக்கம் இல்ல, லேயாளோட ஏழு நாளை நிறைவேற்று, அதுக்கப்புறம் ராகேலே உனக்கு தருவேன், அவளுக்காகவும் நீ இன்னும் ஏழு வருஷம் என்னிடத்துல வேலை செய்யணும் அப்படின்னு சொல்றார். ஏழு நாளுக்கு அப்புறம் ராகேலையும் லாபான் யாக்கோபுக்கு மனைவியாக கொடுக்கிறார். யாக்கோபு லேயாள பார்க்கிலும் ராகேல அதிகமா நேசித்து பின்ன ஏழு வருஷம் லாபான் இடத்துல வேலையை செஞ்சான். மீண்டும் வேற ஒரு பைபிள் ஸ்டடியில சந்திக்கலாம். Bye friends.